Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு இந்த வட்ட பூசணிக்காயையும் மரவள்ளி கிழங்கையும் வச்சு ஒரு பால் கறி செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்வேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுப்போம். நான் இவ்வளோத்துலேயும் செய்ய போகிறதில்ல, இதில் ஒரு துண்டு தான் எடுக்க போகிறேன். கட் பண்ணினது பிறகு காட்டுறேன். பூசணிக்காய் வந்து நான் இந்தளவு துண்டு தான் எடுக்க போகிறேன். இதுக்கு தோலெல்லாம் சீவிட்டு தான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு தோலோட போட விருப்பம்னு சொன்னால் வடிவாக தோலை கழுவிட்டு தோலோடையும் போட்டு சமைக்கலாம். நான் தோலை எடுத்துகிட்டு தான் சமைக்க போகிறேன். அதே மாதிரி மரவள்ளி கிழங்கும் இந்தளவு துண்டு தான் எடுக்க போகிறேன். இப்போ மரவள்ளி கிழங்கை வந்து ஈஸியாக எப்படி உரிக்கிற தோல் உரிக்கிறன்றதை நான் உங்களுக்கு இதில் காட்டுறேன். இப்படி துண்டாகி இருக்கிறேன். இப்போ மரவள்ளி கிழங்கு வந்து இது வந்து க்ளீனாக இருக்கிறபடியாக நான் கழுவையில். இது க்ளீன் இல்லாமல் இருந்துச்சுன்னா தோலை வடிவாக கழுவி போட்டு கட் பண்ணுங்கள். ஆனால் கிழங்கை வந்து நான் கட் பண்ணினது பிறகு கழுவுவேன். இப்படி துண்டாக இது செய்துட்டு இப்படி நடுவால் இப்படி ஒரு கோடு போடுங்க. நல்லா அப்படி கோடு போட்டுட்டு அந்த கிழங்குல படுற மாதிரி போட்டுட்டு நாங்கள் எங்கே கோடு போட்டோமோ அதில் இது செய்து இப்படி இது செய்துட்டு போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக உறிஞ்சி வரும். பார்த்திங்கன்னா தெரியும். சில இடங்கள் அப்படி இதில் நரம்புகளில் அந்த நரம்புன்னு சொல்லுவோம், அந்த நார் நரம்பு இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல வராது. அதை இப்படி கத்தியால் இது செய்துட்டு இப்படி வர ஈஸியாக தோலை வடிவாக உரிச்சிடலாம். நரம்பு இருக்கிற இடத்துல மட்டும் இது செய்யும். திருப்பி நாங்கள் இது கட் பண்ணுற நேரத்தில் இதை கழிக்கலாம். அதே மாதிரி இந்த கிழங்கு இது செய்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் கோடு போடாமல் முதல்ல நீளமாக இப்படி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ இப்படி செய்யலாம். எல்லாமே எங்களோட சுகம்தான். பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா ஈஸியாக உரிக்கலாம், கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி நான் உரிச்சிட்டு கிழங்கு வடிவாக கழுவிட்டு தான் கட் பண்ண போகிறேன். மரவள்ளி கிழங்கு வெட்டுற நேரம் இந்த மாதிரி கட் பண்ணினோம்னா இதில் உள்ள நார் வந்து வந்துடும். இந்த நாரோட சமைக்கக்கூடாது. சமைச்சா என்ன வாயில் படுற நேரம் சிக்கு படுற மாதிரி இருக்கும் தொண்டையில். இந்த மாதிரி கொத்தினோம்னு சொன்னால் நடுவில் நார் வடிவாக தனியாக வரும். இது மாதிரி எல்லா கிழங்கையுமே கொத்திட்டு காட்டுறேன். இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் வடிவாக கட் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. மரவள்ளி கிழங்கு வாங்குற நேரமும் நல்ல மாக்கிழங்காக இருக்கணும். மாக்கிழங்காக இருந்தால் தான் இந்த கறி வந்து நல்லா இருக்கும். மாக்கிழங்கான்னு பார்த்தோம்னு சொன்னால் அங்கே வெட்டக்குள்ளேயே எங்களோட கையில் ஒரு வெள்ளத்தன்மை வரும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் நல்லா. சில கிழங்கு வந்து தரகு தருக்குன்னு இருக்கும். அப்படியான கிழங்கு வந்து இந்த கறிக்கு நல்லா இருக்காது.
மண் சட்டியிலன்னு செய்ய போகிறேன். மண் சட்டியில் செய்தோம்னு சொன்னால் சட்டப்படி இருக்கும். இப்போ மரவள்ளிக்கிழங்கை வந்து நான் அடியில் போட்டிருக்கிறேன். அடியில் போட்டால் இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்க வேண்டபடிவாக இதை அடியில் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பூசணிக்காயை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை மேலால் போடுறேன். பூசணிக்காய் வந்து டக்குன்னு கரைஞ்சிரும். அப்போ அதை மேலால் போடுவோம். இது வந்து சக்கரை பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க, வட்ட சுரக்காண்டு இனம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறது. ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுறேன் வேகிற அளவுக்கு. நான் வந்து இதுக்கு தாளித்து போடுற வழியாக தான் வெங்காயம் குறைய போட்டிருக்கிறேன். தாளித்து போடாட்டிக்கு நீங்கள் இப்போ கொஞ்சம் வெங்காயத்தை கூட போடுங்க. இப்போ இதை மூடியை போட்டு வேக வைப்போம். மரவள்ளிக்கிழங்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கா? இதை மிக்ஸ் பண்ணி விடுவேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்புக்கள் ஆட் பண்ணுறேன். நாங்கள் முதல்ல உப்பு ஆட் பண்ணிடோம்னா சில நேரம் கிழங்கு வேகாட்டிக்கு இன்னும் வேக டைம் எடுக்கும். அதுக்காகத்தான் பார்த்து ஆட் பண்ணுறது. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி போட்டு மூடியை போட்டு மறுபடியும் வேக வைப்பேன். மரவள்ளிக்கிழங்கு போடுறதுக்கு ஒரு உரலில் வந்து ஒரு கொஞ்சமாக மிளகு எடுத்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. ரெண்டு பல் பூண்டு இதை வந்து நல்லா நரவல் திருவலாக இடிச்செடுப்போம். இப்போ இடித்து வச்சுருக்கிற உள்ளி மிளகு ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். உங்களுக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு இப்படி துண்டு துண்டாக இருக்கணுமெண்டா நீங்கள் கரண்டியெல்லாம் மசிக்க தேவையில்லை. மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் அப்படி இல்லை கொஞ்சம் மசிஞ்சு போடணும்னு சொன்னால் நீங்கள் இப்படியாக இப்படியால் இப்படி செஞ்சுக்கிட்டால் மசிஞ்சு போயிடும். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொள்ளுங்கோ. இது இன்னும் ஆற ஆற நல்லா இறுக்கமாக வரும். நான் வந்து அரைவாசி நான் செஞ்ச மாதிரி அரைவாசி இப்படி முழுசு முழுசாக இருக்கிற மாதிரியும் செய்கிறேன். இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும். அங்கால வந்து ஒரு சட்டி வச்சுருக்கு. அதில் வந்து தாளிப்பு செய்ய போகிறேன். அதுக்கு சட்டி சூடாயினது பிறகு தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கு. ஒரு கொதி வந்தது பிறகு இதுக்கு தேங்காயோட தலைப்பால் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணி கொள்ளுங்க. நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுவேன். கூட தேங்காய் தலைப்பால் ஆட் பண்ணினோம்னு சொன்னால் இனிப்புத்தன்மையாக இருக்கும். அதால் நான் பார்த்து தான் ஆட் பண்ணுறேன். உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் இதுக்கு வந்து தாளிப்பு ஆட் பண்ண இல்லைண்டா இந்த டைமில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பச்சையாக ஒரு ரெண்டு கருவேப்பிலையை உருவி ஆட் பண்ணுங்கள். நான் தாளிப்பு ஆட் பண்ண போகிறேன், அதால் கருவேப்பிலை ஆட் பண்ணல. இனி வந்து நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். அடுப்பை மாற்றி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் கொதிச்சது பிறகு கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சின்ன சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ரெண்டு செத்தலை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன்.
மூன்று நட்டு கருவேப்பிலை, சின்ன நான் ரம்பையை கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நான் இவ்வளோ வெங்காய தாளிப்பும் வந்து இதுக்கு ஆட் பண்ண போகிறதில்ல, வேறு கறிகளுக்கு சேர்த்து தான் வதக்குறேன். இனி இது நல்லா வதங்கட்டும். வதங்கினது பிறகு ஆடுறேன். வெங்காயம் வந்து இப்படி பொன்னிறமாக வதங்கினது பிறகு இதிலேருந்து தேவையான அளவுக்கு நாங்கள் எடுத்து ஆட் பண்ணுவோம். இப்போ தாளித்து ஆட் பண்ணது பிறகு நாங்கள் மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான பூசணிக்காய் மரவள்ளிக்கிழங்கு பால் கறி வந்து
ரெடி. இது போல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.